ஒய்ஃபுக்கு வந்து பர்த்டே.
என் பேர் ரதி.
வேணா இந்த பக்கம் ரதின்னு போட்டுக்குவா.
இதை பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
இதை விட எனக்கு வேற சந்தோஷம் வாழ்க்கையில கிடையாது.
வாழ்த்துக்கள்.
எப்படிக்கா மதுரைக்காரங்களா?
மதுரைக்காரவங்க வந்து
மதுரைக்காரங்க பாசக்காரங்க நிரூபிச்சிட்டீங்கப்பா.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்துருக்கம்மா.
நீ வாய் மூடுடி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு.
நம்ம மதுரையில் பிறந்தாலே புண்ணியந்தான்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா என்னுடைய ஒய்ஃபுக்கு வந்து பர்த்டே. ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். ஸோ ஜீசஸ் பிறந்த அதே அன்னைக்கு தான் என்னுடைய ஒய்ஃபும் பிறந்தாங்க. அவங்க பர்த்டே வந்து பயங்கரமா சர்ப்ரைஸா பிளான் பண்ணலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். மதுரை வந்திருக்கோம். ஒரு ஷூட்டிங் வந்தோம். வந்த இடத்துல பிளானிங். ஸோ ஒய்ஃப் வந்து இன்னும் ரூம்ல இருக்காங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அவங்க நேமை டேட்டு போடலான்னு ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஸோ நண்பர் பேர் ப்ரோ சசி வர்ணா. அவர் தான் டேட்டு போட போறாரு. ஸ்டார்ட் பண்ணலாம் ப்ரோ. எஸ், ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்?
தலைவரே.
ரொம்ப கிளாமரா இருக்கா?
கூச்சமே இல்ல.
சேவ் பண்ண போறீங்களா?
ஆமா ஆமா, அண்ணே வந்து இப்ப அக்காக்காக நெஞ்சில வந்துட்டு
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
டேட்டு போடுறாரு. இத பத்தி என்ன ஃபீல் பண்றீங்க?
அவர் ஒய்ஃப் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கிறாரு.
கண்டிப்பா.
அப்புறம் என்ன சொல்றது?
ரைட் விடு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதை நினைக்கவும். வாழ்த்துக்கள்.
அதாவது வண்டியில மட்டும் சுமந்துட்டு போகாம வாழ்க்கையிலயும் நெஞ்சிலையும் சுமந்துட்டு போறாரு.
மனசுலயும் நெஞ்சிலையும் சுமக்கிறாரு. ஆமா,
முடியல முடியல.
அக்கா வந்து இப்போ சதீஷ் அக்கா வந்து இப்ப இதை பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்ட் போட்டோ முதுகுல டேட்டு போட போறாங்க.
அது பேரண்ட்ஸ் ஆன எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முதுகுல டேட்டு போட போறாங்க. போட்டுருவோமாக்கா?
இந்த முதல்ல அதுக்கு என் பேரனை போட சொன்னாலும் போடுவேன் நானு.
நீங்க தான் முக்கியமான ஆளு, நீங்க சொல்லுங்க.
எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். எனக்கு இன்னைக்கு இந்த வருஷம் வந்து ஸ்பெஷல் வருஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இத்தனை வருஷம் கொண்டாடுறதை விட இந்த வருஷம் கொண்டாடுறது எனக்கு மன நிம்மதியாக இருக்குது. என் மருமகனோட ஷூட்டிங்காக இங்கே வந்தோம், மதுரை வந்தோம். ஸோ நான் மட்டும் அங்கே இருக்கலாம்னு நினச்சேன். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. என் மகளையும் மருமகளையும் விட்டுட்டு நான் ஒண்டியே கிறிஸ்துமஸ் கொண்டாட முடியாதுன்னு சொல்லிட்டு அவரோடவே நானும் வந்துட்டேன். அதை விட எனக்கு சஸ்பென்ஸ் ஆனா என் மகளை வந்து நெஞ்சில போடுகிறதுக்கு சம்மதிச்சிருக்கிறார்.
அதுவும் லைவா பாக்குறீங்க ஒரு அத்தை வந்து
ஒரு இதை வந்து நான் நேருக்கு நேரம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அளவுக்கு மீறி சந்தோஷமா இருக்கு எனக்கு. இதை விட எனக்கு வேற சந்தோஷம் வாழ்க்கையில கிடையாது. இன்னும் அப்படியே வளரணும், இன்னும் வளர வைக்கணும்.
எனக்கு அதுதான் ஆசை. இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் அதுக்கு மேலே வளருவார், அதுக்கு மேலே வளருவார்.
கண்டிப்பா.
ஊரே கிறிஸ்மஸ் கொண்டாடுற மாதிரி, என் பொண்ணோட பர்த்டே கொண்டாடுற மாதிரி அவரோட வாழ்க்கை வளரும் கொண்டாடுவாங்க ஜனங்க.
ஆமா.
இதுதான் என்னோட ஆசை.
பயந்துட்டேன்னு ஒத்துக்குப்பா, இல்லைன்னா 2 மணி நேரம் பேசியே கொல்லுவா.
சூப்பர். இந்த நேரத்தில் நான் என்ன சொல்றேன்னா, பெத்தவங்களுக்கு சமைச்சு போட்டா செத்த பிறகு சொர்க்கம், கட்டினவங்களுக்கு சமைச்சு போட்டா வாழும்போதே சொர்க்கம்னுவாங்க.
யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்?
அந்த மாதிரி
நான் செத்ததுக்கு அப்புறமே சொர்க்கத்துக்கு போறேன்.
அந்த மாதிரி அண்ணன் வந்து தன்னுடைய மனைவி பெயரை வந்துட்டு இன்னும் அக்காவுக்கு தெரியாது, பக்கத்து ரூமில் இருக்காங்க. ஸோ வந்து பிரதர் வந்து அழகாக வந்து இப்போ ஷேவ் பண்ணி ஆல்மோஸ்ட்டு.
அப்போ நீங்க எங்கேயுமே டேட்டு போடலையா? ஆஃப் பாடி போட போறீங்களா?
நீங்கள் ஏன் சும்மா நிற்கிறீங்க? உங்கள் பேரை சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், சும்மா சொல்லுங்கள்.
என் பேர் ரதி.
அவங்களோட அசிஸ்டண்டா?
ஆமா.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
வேணா இந்த பக்கம் ரதின்னு போட்டுக்குவா.
இந்த அக்காவை கூப்பிடுங்க.
எனக்கு ஓகே தான்.
ஓகேவா?
ஓகேவா?
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாளத்திற்கு இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றான்.
சாமி சத்தியமா நான் ஒன்ன கட்டிக்கிறேன்டி.
அப்ப நான் போட்டுக்கிறேன். அண்ணே, காப்பாத்த வந்த இடத்துல காப்பாத்துற மாதிரில பண்றீங்க.
சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. உள்ளூர்ல வந்த பயத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க வந்து இவ்வளவு தூரம். அதே மாதிரி நமக்காக வந்து இந்த டேட்டூ ஆர்டிஸ்டை ஸ்பெஷலாக கூட்டிட்டு வந்த நம்ம நண்பர் குமார், இவர் தான் அது டான்ஸ் மாஸ்டர்.
எப்படி உட்கார்ந்துக்கிறாங்களோ?
ஐயா, அண்ணனுக்கு ஒரு நாலு வார்த்தை, நல்ல வார்த்தை.
இதுக்கு முழு ஏற்பாடு தம்பி
ஐயா. ஆமா, இதை பூரா நீங்க
அண்ணனுக்காக வந்து மதுரை வந்திருக்காரு, கோலாகலமா கொண்டாடணும். அக்காவுடைய முதல் பிறந்த நாளை இந்த மாமதுரை மண்ணு, தமிழ் வளர்த்த மதுரையில முதல் பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அப்ப நம்மளாம் வந்து என்ன பண்ணணும், சென்னைக்கு போனா அன்னை வந்து ஒரு பெரிய அடையாளமா நமக்கெல்லாம் இருக்காரு அப்படின்றப்ப அவர் மதுரைக்கு வந்திருக்காருன்றப்ப நம்ம வந்து அவரை சிறப்பிக்கணும். மதுரைக்காரவங்க வந்து அன்புக்காக எதையும் செய்வாங்க. அதனால வந்துட்டு அண்ணன் கூட இன்னைக்கு ஃபுல்லா வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ண போறோம் அக்கா பிறந்த நாள்.
ரொம்ப சந்தோஷம். ஓகே.
ஆமா, அக்காவும் மதுரைக்காரக்கா. எப்படிக்கா மதுரைக்காரங்களா?
தம்பி கிளப்பிடுவாங்கல்ல.
மதுரைக்காரங்க எப்படி?
அதுக்கு தனி கெத்தே இருக்குமா? நாங்களும் மதுரைக்காரங்கள.
அதான் கொஞ்சம் குசும்பு அதிகம் தான். இன்னைக்கு என் ஒய்ஃபுக்கு வந்து பிறந்த நாள்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
அவங்களுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம்னு சொல்லி அவங்க நேம டேட்டு குத்த போறேன்.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
வலிக்குதா?
இல்ல இல்ல இல்ல.
ஏங்க நீங்க கண்டு பயப்படுறீங்க?
இல்ல, நான் ஒரு புள்ளி கூட வைக்கல.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
நெஞ்ச பிடிச்சிக்க பார்த்தாலே பயமா இருக்கு.
ஃபர்ஸ்ட்ல இருந்து மரியாதை நினைச்சுக்கோப்பா, சரியாயிடும்.
பச்சை பச்சலே மனசெல்லாம் கொய்யாதே. தந்தானே தன்னே நானே தன்னானே தந்தானே தன்னே நானே தன்னானே தந்தானே தன்னே நானே தன்னானே தந்தானே தன்னே நானே தன்னானே.
களவாணி பெண்ணே களவாணி பெண்ணே, கண்ணால மனச களவாடும் கண்ணே, பல கோடி பெண்கள் இருந்தாலும் முன்னே பறிபோச்சு நெஞ்சு நான் தடுமாறினேனே.
Thank you so much. Wonderful birthday celebration. மரியாக்காக மதுரையில வந்து ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டியை எல்லாருமே சேர்ந்து கொடுத்துருக்கு. Thank you, thank you so much. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
முதல் பிறந்த நாள் மதுரையில எப்படிங்க ஃபீல் பண்றீங்க?
மதுரைக்காரங்க பாசக்காரங்க நிரூபிச்சிட்டீங்கப்பா.
அக்காட்ட கேட்கணும், ஆனா அமைதியா இருக்காங்க. Wish you many more happy returns of the day.
இந்த நேரம் அழணும், அப்படி கண்ணீர்லாம் வரணும், எதுவுமே இல்லையே.
எப்படி இருக்கு இந்த ஹோல்?
நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் ஆக்சுவலி. நைட்டே விஷ் பண்ணுவாரு, கேக்லாம் வாங்கி விஷ் பண்ணுவாரு அப்படின்ட்டு. சரி, இப்படி செலிப்ரேட் பண்ணுவாரு நான் நினைச்சே பார்க்கல.
ஓகே, உன் பர்த்டேக்கு என்ன கிஃப்ட் வேணும்?
நீங்க என்ன கொடுத்தாலும் ஓகே. நீங்க கிடைச்சதே போதும் எனக்கு.
வீடியோ எடுத்தோட என்னென்ன சொல்றா, இதே வீட்டுல ஏன் காலையில இருந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்தது? இத்தனை வீடியோ போகணும்னா நீங்க கிடைச்சதே போதுமா?
அந்த கிஃப்ட் வந்து இந்த கேமரா ஏன்டையும் கடையா கொஞ்சம் நல்லா இருக்கு. அந்த கிஃப்ட் அண்ணன் அண்ணன் உங்கள்ட்ட தானே இருக்கு.
ஆமா,
அது எங்கேயும் தேட முடியாது.
என்னுடைய மனைவியின் பிறந்த நாள் பரிசாக அந்த கிஃப்ட் என்னன்னா, நல்லா இருக்கா? அந்த டேரக்டர் கொடுத்த நண்பருக்கும் நன்றி. Thank you so much Satish.
Satish Satish தான்.
Thank you. பா பயங்கரமா வலிக்குதுப்பா. நானும் எவ்வளவு நேரம் வலிக்காத மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன்.
So beautiful, so elegant, just looking like a wow.
மனைவி பர்த்டேக்காக லேப்டாப் செந்தில் வந்து காலையில தான் சொன்னேன். காலையில கூட இல்ல, ஒரு 1 hour தான் சொன்னேன். சொன்ன உடனே ஒரு கிஃப்ட் இப்படி ரெடி பண்ணிட்டாரு. என்ன இருக்கும்? Any guess?
என் போட்டோ இருக்கும். இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் போட்டோ இருக்கும்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
நைஸ்ல. Thank you, thank you so much.
அந்த நம்பர் தம்பி.
Thank you.
தம்பி, அந்த நம்பருக்கு கால் பண்ணு.
கண்டிப்பா எங்க வீட்டு ஹால்ல இந்த போட்டோ
நான் அட்ரஸ் கேட்கிறேன். ரத்தனமா?
ரொம்ப அழகா இருக்கு.
பண்ணது அவ்வளவு அழகா இருக்கு.
பூமியில பொண்ண போல பொண்ண நானும் பார்க்கல. ஐஸ்வர்ய ராய பார்த்த மனசு ஏனோ ஏற்கல. பல பேர பல போட்டு ஒரு ரோமியோவா சுத்து நான் உனக்காக ஒத்த காலில் ஒரு கொக்கு போல நிக்கிற. நெஞ்சுக்குள்ள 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 நிக்கிற.